எங்களுடைய ஆப் வந்து கமிஷன் இல்லைங்கிறனால கஸ்டமர்ஸ்க்கும் சரியான விலையா இருக்கணும், உங்களுக்கும் சரியான விலையா இருக்கணும். ரொம்ப ப்ரைஸ் ஏற்றி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சாமானிய மக்களால் வாங்க முடியாது. ரொம்ப ப்ரைஸை கம்மி பண்ணி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு சரியாகாது. அதனால நான் என்ன கேட்குறேன்னா, ஓகே, இப்போ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எந்த ப்ரைஸில் உங்களுக்கு மேக்ஸிமம் ட்ரை ரைட்ஸ் கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ப்ரைஸை எங்கள் இதில் கான்ஃபிகர் பண்ணுறோம். எங்களுடைய முதல் ஃபார்முலாவே என்னன்னா, எங்களுடைய கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் வந்து உங்களுடைய விலையை வந்து நிர்ணயிக்காது, மக்கள் தான் விலையை நிர்ணயிப்பாங்க. உங்களுக்கு நீங்க சொல்லுங்களேன், இந்த மாதிரி ஒரு நாளைக்கு Chennai யில ஒரு கிலோமீட்டருக்கு எந்த மாதிரி ரூபா ரூபா கொடுத்தா அது உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்னு நினைக்கிறீங்க? மக்களுக்கும் கட்டுப்படி ஆகணும். ஏன்னா மக்களுக்கு வந்து கட்டுப்படியாகாத ஒரு விலையை சொன்னீங்கன்னா அவங்க எல்லாம் நாளைக்கு auto டாக்ஸி யூஸ் பண்ணாம வேற ஏதாவது தான் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
மினிமம் வந்து ஐம்பது அறுபது ரூபா அது வேணும்.
ஓகே ஓகே ஓகே
அப்படிதான் இருந்தால் தான் சின்ன ட்ரிப்லாம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் கிலோமீட்டருக்கு எது கரெக்டோ அது அது இப்போது சில சமயம் ரொம்ப கம்மியாக்கி, சில சமயம் ரொம்ப ஜாஸ்தியாக்கி அந்த மாதிரிலாம் வேணாம் சார்.
ம்
எங்களுக்கு கரெக்டாக இப்போ ஒரு நாளைக்கு எங்களுக்கு வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா சம்பாதிக்கணுங்க, கையில் எடுத்துகிட்டு போகணும்.
ம் ம்
அதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ ஒரு மனுஷன் எவ்வளோ ஓட்ட முடியும்?
ம்
பத்து மணி நேரம் ஓட்டலாம், பன்னெண்டு மணி நேரம் ஓட்டலாம்.
ம் ம்
எங்களுக்கு அந்த வாழ்வாதாரத்துக்கு தேவையான காசு வந்தால் போதுங்க.
மற்ற ஆப்புங்கள் மாதிரி ப்ரைஸை வந்து கம்பெனி தான் நிர்ணயிக்கப்படுறது இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஐம்பது அறுபது ரூபா சொன்னீங்கல்ல, மினிமம் இந்த அமௌண்ட்டு தான் போட்டிருக்கோம். ஒரு கிலோமீட்டருக்கு வந்து பதினாறு ரூபா டு பதினெட்டு ரூபா ஆட்டோக்கு, இருபது ரூபா டு இருபத்தி எட்டு ரூபா டாக்ஸிக்குங்கிற ப்ரைஸை நிர்ணயம் பண்ணியிருக்கோம். இந்த ப்ரைஸை நிர்ணயம் பண்ணுறது வந்து ஒரு டைம் எஃபர்ட் இல்லை. ஒரு இப்போ வந்து விலை வந்து விலைப்பாடு வந்து கூடுச்சுன்னா இந்த ப்ரைஸை ஏற்ற வேண்டியிருக்கும். இப்போ மக்கள்லாம் இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லுவோம். ஒரு ப்ரைஸை சேஞ்ச் பண்ணுறது, ப்ரைஸை நிர்ணயம் பண்ணுறது வந்து வந்து ஒரு கொலாபரேட்டிவ் ப்ராசஸ், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் எந்த ப்ரைஸ் நியாயமான விலை, சரியான தரமான சேவையை கொடுக்க முடியுமோ உங்களால, அந்த ப்ரைஸை தான் நம்ம நிர்ணயம் பண்ணுவோம். auto நண்பர்கள் வந்து இந்த ப்ரைஸ்னால எவ்வளோ பேர் அக்செப்ட் பண்றாங்க அப்படிங்கிற இன்புட்ஸ் ரெகுலராக வந்துட்டு இருக்கு. அது போக எங்களுடைய கால் சென்டர் இருக்கு. எந்த டைம்ல எல்லாம் உங்களுடைய ப்ரைஸ் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாகவோ அளவுக்கு கம்மியாவோ இருக்குதோ நீங்க அதை கால் பண்ணி சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதுக்குரிய மாற்றங்கள் ஏற்படும். ஒரு அண்ணாவோ இல்ல காமராஜரோ ஒரு பெரிய கொள்கையை வந்து எடுத்துட்டு போனது வந்து நிறைய லெவல்ல மார்க்கெட்டிங்லாம் பண்ணல, ஆனா அவங்க சொன்னதை செஞ்சாங்க, செய்யறதை தான் சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு தரமான சேவையை auto ஓட்டுநர்களால, கார் ஓட்டுநர்களால, டாக்ஸி ஓட்டுநர்களால கண்டிப்பா பண்ண முடியும். சில மக்கள் கிட்ட இருந்து சில கோரிக்கைகள் இருக்கு. அந்த கோரிக்கைகளை அடுத்த எபிசோட்ல நம்ம பார்க்கலாம்.